வணக்கம்ங்க, என் பேர் சண்முக சுந்தரங்க. இப்போது பெருமாநல்லூரில் வந்து ராபா கார்டன் சொல்லிட்டு சைட்டில் ஒரு 6 வீடு வாடகைக்கு விடுற மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் சால்ட்டு ஜாஸ்தியாக இருந்ததுங்க, சால்ட்டு கண்டென்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா பைப்பு, சிங்க்கு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு பிடிச்சதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சோப்பு நுரைக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அப்புறம் ஃபில்ட்ரு போட்டாலும் கொஞ்சம் சால்ட் கண்டென்ட்ஸ் இருந்ததுங்க. அப்புறம் தெரிஞ்ச ஒருத்தர் நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க, ஒரு வீடியோவும் பார்த்தோம், ஆர்த்தி வாட்டர்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இதை போடணும் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம போர் வாட்டரை எடுத்துகிட்டு போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா 860 50 காமிச்சுது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சூழ்நிலைக்கு நம்ம அதே போர் வாட்டரை எடுத்து பார்க்குறப்போ 1000 1100க்கு மேலே வந்து கண்டென்சன் ஜாஸ்தியாக தான் இதை எச்சா இருக்குது. அப்போ இப்போ உப்பு வந்து அதிகமாக ஆக நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அதனால் இந்த மெஷினை மாட்டுறதுனால ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2.5 இன்ச்சு வாங்கியிருக்கிறோமுங்க. அதில் 6 வீட்டுக்குமே கனெக்ஷன் பண்ணி இப்போது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து குடிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சிங்க்கு மற்ற பைப்புலெல்லாம் வந்து அந்த பழைய அளவுக்கு இல்லை, கம்மியாக இருக்குது. நல்லா ஒரு போட்டதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. அதாவது ஆர்ஓவில் வந்து நம்ம மிந்தி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபில்டரை வந்து நாங்கள் ஒரு 3 மாதத்துக்கு மாற்றிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் பக்கம் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் டேஸ்ட் மாறாமல் அப்படியே இருக்குது. இப்போ பாத்ரூமு ப்ளஸ் அவுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உப்பு கட்டிக்குங்க. உள்ளுக்குள்ளே வந்து உப்பு அந்த டேங்க்கில் ஸ்டோர் ஆகிறதுனால ப்ளஸ் அவுட் பண்ணால் அந்த வாசலில் வந்து அந்த உப்பு நிற்கிறதுனால தண்ணி லீக்கேஜாக இருக்க ஆரம்பிச்சுதுங்க. அது கொஞ்சம் பிரச்சனையாகவே இருந்தது. யூனிட் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் உப்பு கட்டவும் இல்லைங்க, நம்மளுக்கு அந்த மாதிரி பிரச்சனை ஒன்றும் வரல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஷினு மற்ற இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்குது. நம்மளுக்கு பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா அந்த டேங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேங்க்கு இது ஃபால்ட்டுனால தான் கழட்டியே போட்டோம். பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு டேங்கினுடைய விலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாம் பொருள் வீணாக போகிறதுக்கு இந்த யூனிட் வந்து ஒரு சேஃப்டியாக இருக்குதுன்னு வைங்களேன். இதில் இன்னொன்று பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறவங்களுக்குமே குளித்தாங்க அப்படின்னா முடியெல்லாம் வந்து பிசு பிசுனே தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் இல்லைங்க, நல்லாவே இருக்குது. சோப்பு பார்த்தீங்கன்னா நல்லா நுரைக்குது, துணி துவைக்கிறதுக்கும் நல்லா இருக்குதுங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முடி கொட்டுறது அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் இல்லைங்க, எல்லாருமே நல்லா இருக்குதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்குங்க, யாரோ ஒருத்தர் கேட்டுகிட்டே இருப்பாங்க, சோப்பு நுரைக்க மாட்டேங்குது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ மாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி வாட்டருக்கு மாட்டினதுக்கப்புறம் இப்போ யாரும் அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. நான் மாட்டின வரைக்கும் எல்லாம் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இப்போ நம்ம பக்கத்துலலாம் எல்லாருமே பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டு வீடு நிறையா இருக்குது. ஆனால் இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த சால்ட் கண்டென்ட்ஸ் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து யாருக்கும் இன்னும் தெரியல. அண்ணன் கிட்டத்தட்ட கொஞ்சம் நான் நம்ம நாளாகவே கிட்டத்தட்ட 30 வருஷமாக அவர் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. இப்போ நான் போய் அப்ரோச் பண்ணேன், அவர் நல்ல ஒரு பதில் சொன்னார். உங்களுக்கு இதை மாட்டணும் அப்படின்னு உங்களுக்கு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே நீங்கள் வரலாம். ராபா கார்டன் தான், பெருமாநல்லூர். இங்கே உள்ளே வந்தோடனேயுமே கோயிலுக்கு பக்கத்துலேயே ரைட் சைடில் முதல் வீடுங்க. நன்றி, வணக்கம்.